வணக்கம். பறையர்களுக்கு இன்றைய மிகப்பெரிய சவாலாக இருப்பது மதமாற்றம். பறையர்கள் என்பவர்கள் ஆதி இனம். இந்த ஆதி இனத்தை தான் பழங்குடியில முதன்மையான இந்த உலக மாந்தர்களில் மூத்த குடியான பறையர்கள். அந்த பறையர்கள்ல அவங்க மரபுல இருக்க விடக்கூடாது அப்படிங்கிறது தான் நவீன மக்களுடைய நவீன ஆட்சியாளர்கள், அவர்கள் சார்ந்த சிந்தனையாளர்கள் அத்தனை பேருக்கும் விருப்பம். இப்ப பாருங்க, இந்த வேங்கைவயல் பிரச்சனையில அது ஒரு பிரச்சனை, அது அனைவரும் அறிந்தது. தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவரும் அறிந்த விடயம். அந்த வேங்கை வயல் பிரச்சனையில இந்த மக்களுக்கு நீதி கிடைக்கலன்னா அவங்க மதம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பறையர்னுடைய தலைவர்களாக மற்றவர்கள் இந்த தமிழ்நாட்டு மக்கள், ஒட்டுமொத்த உலக தமிழ் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிதான் அவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா உண்மையிலே திருமாவளவன் அவர்கள் பறையர்களுக்கு தலைவரா அப்படின்னா அது இல்லை. 100% அவர் பறையர்களுக்கு தலைவர் கிடையாது. அவர் ஒரு பொது தலைவராக தன்னை கூறிக்கொண்டு இந்த நாடு முழுக்க முழுக்க உள்ள பட்டியல் சமூகத்துல உள்ள மக்களை நான் அவங்களுடைய விடுதலை பேச போறேன், எல்லாத்துக்குமான விடுதலை பேச போறேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு இருக்கார். தலித்தியத்தை வலியுறுத்தி இந்த பறையர்களே பறையர்கள்னு அவர் குறிப்பிட மாட்டார், தலித்துன்னு குறிப்பிடுவார். அவர் இப்போ இந்த கருத்தை வச்சிருக்கிறார். நான் ஒரு காணொலியில பார்த்தேன், அவர் இந்த வார்த்தையை பிரயோகப்படுத்துறார். இந்த வார்த்தை, இந்த வேங்கைவயல் பிரச்சனையில சரியான நீதி கிடைக்கலன்னா அந்த மக்கள் மதம் மாறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றார். மறைமுகமா இந்த மக்களை மதம் மாறுவதற்கு தூண்டுற மாதிரி இதை எடுத்துக்கலாமா? பிரச்சனைகளுக்கு எல்லாரும் கோரும் நீதி என்ன? இந்த ஜூடிஷன்ல இருந்து கிடைக்கக்கூடிய, இந்த நீதித்துறையில இருந்து கிடைக்கக்கூடிய நீதி என்ன? அதைத்தானே நாம கோரணும். உடனே மிரட்டல் விடுத்தாக்க மதம் மாறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதை ஒரு எப்படி எடுத்துக்கிறது? உளவியல் ரீதியாக அந்த ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்கள் அப்ப அவங்க யோசிக்கலாம்ல, அதுல பலர் யோசிக்கலாம், என்னடா நம்ம இந்த மரபுல இருந்து நமக்கு இவ்வளவு பெரிய சோதனை வேதனை, நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு மார்க்க சித்தாந்தத்தை நாடி போயிடலாம். இது தூண்டுற மாதிரி இல்லையா?
இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து தலித்தியம் பேசக்கூடிய ஐயா திருமாவளவனுக்கு வந்து இது வந்து பெருசா தெரியாது, இதை உணர முடியாதவர். ஆனா மரபிலே இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இதை உணர முடியும். எங்களுக்கு எவ்வளவு பெரிய லாஸ், ஒரு குடும்பம் இங்க இருந்து வேற்று மார்க்கத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னாக்க அவங்க இந்த சமூகத்தினுடைய தொடர்பை துண்டிச்சுட்டு போறதா தான் அர்த்தம். இப்ப பறையர்கள்ல இப்ப கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினவன்கிட்ட வந்து ஒரு மரபு பறையன் பொண்ணு கேட்டு போனா அவன் கொடுக்க மாட்டான். அவனுடைய இப்போ கிறிஸ்தவ பறையர்கள் வந்து அவர்களுடைய ஒரு பையன் வந்து ஒரு மரபு பறையர்களுடைய பெண்ணை காதலிச்சிட்டாலோ இல்ல பெண் கேட்டு வந்தாலோ அவங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷன் என்ன தெரியுமா? கிறிஸ்தவரா அந்த பெண்ணை மாத்தி ஞானஸ்தானம் வாங்கி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரிதான் வந்து அது அவங்களுடைய கண்டிஷனே இருக்கும். ஏன்னா அவன் அதைத்தான் வந்து அதுல உறுதிப்பட்டு நிற்கான். இந்த மரபு பறையர்கள் உறுதிப்பட்டு நிற்பவர்கள் இருக்கிறாங்க. உலகத்திலே மிக பழமையான தொன்மையான அப்படிங்கிற வார்த்தைக்கு முழுமையாக சொந்தக்காரங்க யார் அப்படின்னாக்கா அது பறையர்கள் தான். இப்ப திருமாவளவன் அவர்கள் வந்து தொல் திருமாவளவன் பேர் வச்சிருக்கிறாரு. அந்த தொல் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? தொன்மை. தொன்மை பெருமைங்கிறதுனாலதான் ஒரு தொல் திருமாவளவன் பேர் வச்சிருக்கிறாரு. அப்ப அந்த தொன்மை வந்து ஏற்கனவே இந்த மரபு பறையர்களுக்கு தானே இருக்கு. இதுல இருந்து மதம் மாறினவங்களுக்கு வந்து அன்னையில இருந்து தான் அவங்க வரலாறு ஸ்டார்ட் ஆகுது. என்னைக்கு அவன் ஞானஸ்தானம் வாங்குறானோ அன்னையில இருந்து தான் அவனுக்கு ஒரு கிறிஸ்தவனா அவனுடைய வரலாறு தொடங்குது. இது நம்ம எண்ணி பார்க்கணும் இல்லையா? அப்போ வரலாற்று தொடர்பை துண்டித்து கொண்டுதான் அவங்க வந்து மதம் மாறி போறாங்க. மதம் மாறி போறது வந்து தாயினுடைய உறவை துண்டித்து கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு செயல் மாதிரிதான். மரபு பறையர்கள் நாங்க அப்படித்தான் நினைக்கிறோம். எங்கள்ல இருந்து பலர் வந்து பல இன்னல்கள், நான் வந்து அவங்கள மதம் மாறியவர்களை வந்து எதுவுமே சொல்ல விரும்பல. எந்த சூழல்ல அவன் மதம் மாறினானோ எனக்கு அது முக்கியம் அல்ல. நாங்க ஒரே ஒரு விஷயத்த இங்க வலியுறுத்துறேன். இந்த மாதிரி எங்களுடைய மரபு பறையர்கள்ல இருந்து குடும்பங்கள் வந்து மதம் மாறி போறாங்க அப்படின்னா அது எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு. இந்த சமூகத்தினுடைய மெஜாரிட்டி படிப்படியா குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ தமிழ்நாட்டு அளவுல பறையர்கள்ல இப்போ பார்த்தாக்க பெரும்பாலான பறையர்கள் படித்து முன்னேறின பிறகு முன்னே படிக்கிற காலகட்டங்கள்ல இவங்களுக்கு கிறிஸ்தவ அந்த கல்வி நிறுவனங்கள் அதிகமா இருக்கு நம்ம நாட்டுல. அப்ப இவர்களுக்கு அந்த அந்த டச் வந்து எப்போதும் இருக்கு. ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை, ஒரு வேலை வாய்ப்புன்னு வரும்போது இவன் வந்து மதிப்பு மரியாதை நமக்குன்னு ஒரு தனியான ஒரு இதை தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவ மார்க்கத்தை தேடி போயிடுறான். இந்து மதத்தினுடைய பேர்ல அவன் வாழ்ந்து படிச்சு வளர்ந்து கோட்டாவை பயன்படுத்தி வளர்ந்து வேலை வாய்ப்பு பெற்ற பிறகு அவன் அந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்றான். ஆனா அதற்கப்புறம் அவன் பெரும்பாலானவர்கள் வந்து இந்த மதத்தினரா வாழ்றதில்லை, இந்த மார்க்கத்தினரா வாழ்றதில்லை. மதம்னு சொல்ல மாட்டேன். பறையர்களுடைய மார்க்கம் வந்து சிவனிய மார்க்கம், ஆதி மார்க்கம், நாக சித்தாந்தனுடைய மார்க்கம். அந்த மார்க்கத்துல இருந்து இவங்க விலகி போயிடுறாங்க. அதுல இருந்து விலகி வாழ ஆரம்பிச்சிடறான். அதை பெருமையா நினைக்கிறாங்க. ஏன்னா இவர்களுடைய மார்க்க மாற்றம் என்பது அவங்களுக்கு வேற விதமான ஆப்பர்ச்சுனிட்டியை தருது. அவனுக்கு வேற விதமான பொருளாதார மேன்மைக்கான வாய்ப்புகளை தருது. அதை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சம் பொருளாதார மேம்பாடு அடைஞ்ச பிறகு இந்த மரபு பறையர்கள்ட்டே வந்து அவன் தலித்தியம் பேசுறான். இந்த மரபு பறையர்கள்ட்டே வந்து தலித்தியம் பேசுறாங்க. கிறிஸ்தவ பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வந்து அதிகமா தலித்தியம் பேசுறாங்க. ஏன் தெரியுமா? இவங்க கிறிஸ்தவ கூடாரத்துக்குள்ள போய் அங்க மதிப்பு மரியாதை கிடைக்கும்னு நினைச்சு போய் அங்கேயும் இவர்களுக்கு தூற்றுதல், அங்கேயும் உங்களை வந்து முழுசா ஏத்துக்கிட்டாங்களா அப்படின்னா இல்லை. தமிழ்நாட்டுல பறையர்கள்ல இருந்து மதம் மாறின கிறிஸ்தவர்களை வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்களா அப்படின்னா இல்லை. முன்னாடி பேசுவாங்க, இந்த மத நிறுவனங்கள் எல்லாம் இவங்க கிட்ட இருந்து இந்த 10% வருமானத்தை இவங்ககிட்ட இருந்து கறக்கிறதுலதான் குறியா இருப்பாங்க. அதுக்காக வேண்டி இனிப்பாக பேசுவார்கள். தசம பாகம்னு அந்த இதை கொண்டு இவங்ககிட்ட இருந்து வாங்குறதுக்காக வேண்டி இவர்களிடம் மதிப்பு மரியாதை கொடுக்கிற மாதிரி இவர்களை ஏற்றுக்கொண்ட மாதிரி பேசுவார்களே தவிர உண்மையிலே ஏற்றுக்கொண்டார்களா அப்படிங்கிற கேள்வி. நான் அதுக்கு தீர்வு சொல்லலை, கேள்வியவே வைக்கிற எல்லாரும் யோசிச்சு பார்க்கணும். அப்ப இங்க போயிட்டும் மற்றவர்களால ஏற்றுக்கொள்ளப்படல அப்படிங்கிறத உணர்ந்தவங்க அப்புறம் அங்கேயும் போயிட்டு அங்க போயிட்டு இவங்க தலித்தியம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த தலித்தியத்தை கொண்டு வந்து இங்க மரபு பறையர்கள்ட்டையும் பேசுறாங்க. இப்போ மொத்தமா பறையர்கள்ட்ட தலித்தியம் பேசுற ஆட்கள் யாரு அப்படின்னா அவங்க கிறிஸ்தவ கூடாரத்துல இருந்தா வராங்க. இது நான் பொய் சொல்றேன்னு நினைக்க கூடாது.
தமிழ்நாட்டுல தலித்தியம் பேசக்கூடிய பறையர்கள்ட்ட வந்து தலித் தலித்துன்னு சொல்லிட்டு இந்த சித்தாந்தத்தை பேசக்கூடிய மக்கள் யாரா இருக்காங்கன்னா, தலைவர்கள் யாரா இருக்காங்க அப்படின்னா, அவங்க பேக்ரவுண்டை ஃபுல்லா ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னாக்கா அவங்க கிறிஸ்தவ பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்காங்க. ஆணித்தரமான உண்மை இது, யாரும் மறுக்க முடியாது. இந்த மரபுல இருக்கக்கூடிய பறையர்கள் யோசிச்சு பார்க்கணும். உன்னிடம் வந்து கிறிஸ்தவ பறையர்கள் பெண் கேட்டு வாரான் அப்படின்னாக்கா அவன்கிட்ட அவன் வந்து உங்களால ஒரு கண்டிஷன் போட முடியுமா? நீ மரபுக்கே வந்துடணும் அப்படின்னு கண்டிஷன் போட முடியுமா? அவன் ஏத்துக்குவானா? ஏத்துக்க மாட்டான். இந்த மாதிரியான ஒரு அப்ப அவங்களுடைய சித்தாந்தத்தை அவங்க கொண்டு வந்து இங்க பரப்பக்கூடிய தலித்திய சித்தாந்தத்தை நீங்க ஏன் ஏத்துக்கணும்? மரபு பறையர்கள் ஏன் ஏத்துக்கணும்? இப்ப நெல்லை மாவட்டத்துல பறையர்கள் வந்து கிறிஸ்தவர்களா அந்த காலத்துல வெள்ளைக்காரன் காலத்துல கன்வெர்ட் ஆயிருக்காங்க அப்படின்னாக்கா ஒரே ஒரு மத மார்க்கத்துல தான் கன்வெர்ட் ஆயிருக்காங்க. RC அப்படிங்கிற ரோமன் கேத்தலிக், அதாவது முதன் முதலாக தோன்றிய முதன்மையான கிறிஸ்தவ அமைப்பு, அதுதான் முதல்ல தோன்றுச்சு. அந்த இடத்துக்கு தான் இவங்க போயிருக்கிறாங்க. நூற்றாண்டுக்கு மேல 100 ஆண்டுகளுக்கு மேலான, அதற்கும் மேலான ஒரு மரபு இருக்கு. பறையர்கள் வேற எந்த அமைப்புலையும் வந்து அதற்கு பின்னதாக வந்த கிறிஸ்தவ அமைப்புல வந்து பறையர்கள் இருக்க மாட்டாங்க. ஒரு பறையர் குடியிருப்பு வந்து மதம் மாறி இருக்காங்க, ஒரு ஊரோட மதம் மாறி இருக்கிறாங்க, அவங்க சர்ச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னா அது RC சர்ச்சா தான் இருக்கும். ஏன்னா வெள்ளைக்காரன் வந்து இவர்களை ஆர்சிக்குள்ளதான் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணான். அது ஆரம்ப காலத்துல யார் யாரெல்லாம் முதன்மை மாந்தர்களோ, இங்க உள்ள மூத்த குடிகளோ அவங்கள ஆர்சிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு தான் வெள்ளைக்காரன் முயற்சி பண்ணா. இந்த மரபு பறையர்கள் வந்து இவங்களுடைய மரபு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வலுவா இருந்ததுனால எல்லாத்தையும் அதுக்குள்ள கொண்டு வர முடியல. இதெல்லாம் இந்த பறையர்களுடைய பெருமை. பறையர்கள் கொஞ்சம் ரிவர்ஸ்ல வந்து இவர்களுடைய வரலாற்றை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்க அப்படின்னாக்க மிகச்சிறப்பான வரலாற்றுக்குரியவர்கள் பறையர்கள். ரொம்ப காலம்லாம் போக வேண்டாம், ஒரு 150 வருடங்களுக்கு முன்னாடியான பறையர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது மிக மேன்மையான வாழ்க்கை முறை, மிக மேன்மையான ஒரு ஸ்டேட்டஸோட இருந்திருக்கிறாங்க. சொத்து சுகம் எல்லாமே மெஜாரிட்டியா வாழ்ந்திருக்கிறாங்க, ஒரு கூட்டா வாழ்ந்திருக்கிறாங்க. 5000 தலைக்கட்டு 6000 தலைக்கட்டுங்கிற மாதிரிதான் இவர்களுடைய ஊர் இருந்திருக்குமா, இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பறையர்களுடைய ஊர் தான் மிகப்பெரிய மெஜாரிட்டியோட இருந்த ஊர்.
இது வரலாறு. ஆனா இந்த வரலாறுலாம் படிக்காம வெறும் இந்த தலித்தியவாதிகளுடைய ஒடுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், வஞ்சிக்கப்பட்டோம் அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை மட்டும் கேட்டு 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 உளவியல் ரீதியாக இந்த பறையர்கள் ரொம்பவே வந்து இவர்கள் கூனி குறுகி வம்பா போயிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த மரபு பறையர்கள் வந்து நம்ம கிட்ட பேசக்கூடிய இந்த தலித்திய சித்தாந்தத்தையும் இந்த நாத்திக சித்தாந்தத்தையும், நம்மளுடைய இறை வழிபாட்டுக்கு எதிரான நாத்திக சித்தாந்தத்தையும் நாம புறக்கணிக்கணும். இந்த சித்தாந்தங்களை புறக்கணிச்சிட்டோம்னாலே மரபு பறையர்களுடைய மதிப்பு வந்து நல்ல முறையில பெருகிடும். இவர்களை எல்லாரும் மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா மரபு பறையர்கள் வந்து அறிவு குடி. இந்த மரபு தான் உங்களுக்கு அறிவை தந்தது. அந்த அறிவு மரபு பரமரபு. பரத்தில் இருக்கும் பறையன் மலையில வந்து அவதரித்து அவன் வாழ்வியலை கற்றுக் கொடுத்தான் அப்படிங்கிறதுதான் நம்மளுடைய அந்த மரபு. அங்கிருந்தான் தொடங்குது. பறையர்களுடைய வாழ்க்கை அங்கிருந்தான் தொடங்குது. பறையர்களுடைய வழிபாட்டு தெய்வங்கள் எல்லாமே அந்த மலையில இருந்து தொடங்குது. பறையருக்கு பஞ்சமன்னு பேர் உண்டு. பஞ்சமன்னாலும் ஐயன்னாலும் ஒண்ணுதான். பறையன்னாலும் பர ஐயன். அந்த ஐயன் தான் பஞ்சமன். பஞ்சமன் ஐயன் இது இரண்டும் ஒன்றுதான். இந்த ரெண்டும் பறையனோட பேர் தான். இந்த பறையர்கள் தங்களுடைய வரலாற்றை கொஞ்சம் தேட ஆரம்பிச்சாங்கன்னாலே இவர்கள் ஸ்டடி ஆயிடுவாங்க. அப்புறம் மதம் மாறி போனவன் போட்டும், அவர்களோட நீங்க வந்து ஒரு பெண் கொடுத்து பெண் எடுத்து உறவாட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மரபுலேயே இருக்கக்கூடிய மக்கள் சிறப்பா வாழலாம் அப்படிங்கிறதான் எமது கருத்து. நன்றி, வணக்கம்.